முப்பத்தி ரெண்டாவது பதிகம் பிரார்த்தனை பத்து. திருச்சிற்றம்பலம். கலந்து நின்னடியாரோடு அன்று வாழா கழித்திருந்தேன். புலந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால். உலர்ந்து போனேன் உடையானே உலவாயின்ப சுடர் காண்பான். அளந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே. அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவமே. முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே. அருளார் அமுத பெரும் கடல்வாய் அடியாரெல்லாம் புக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாயம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கு என்னை கண்டார். வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளால் ஆண்டாய் அடியேன் இடர்களைந்த அமுதே அருமாமணி முத்தே. தூண்டா விளக்கின் சுடர் அணையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாம் கொல். வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உன் தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே. காவி சேரும் கயல் கண்ணாள் பங்கா உன் தன் கருணையினால். பாவி ஏற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாக்கை யானெனதென்று யாதும் இன்றி அறுதலே. அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒளியா பிரிவில்லா மறவானினையா அளவில்லா மாளா இன்ப மா கடலே. கடலே அணைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருக்கி ஏசற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாதொழிந்தே கழிந்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே. துணியா உருக அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளழிய தனியாதொல்லை வந்தருளி தளிர் பொன் பாதம் தாராயே. தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்றுன் தமரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. மானோர் பங்கா வந்திப்பார் மதுர கனியே மனம் நேகா நானோர் தோளா சுரை ஒத்தால் நம்பி இத்தாள் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோணே அருளும் காலம்தான் கொடியேற்கென்றோ கூடுவதே. கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழியற்றே வற்றல் மரம் போல் நிற்பேனோ. ஊடி ஊடி உடையாயொடு கலந்துள் உருகி பெருகினக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. ஊடி ஊடி உடையாயொடு கலந்துள் உருகி பெருகினக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே. திருச்சிற்றம்பலம்.